வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 2005 மேக் இனோவா. இதுக்கு வந்து நம்ம இப்போ எஃப்சி வந்துருச்சு. ஆல்ரெடி ஒரு ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 20 இயர்ஸ் ஆயிருச்சு இல்லையா? 2020ல் ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பெயிண்ட் பண்ணாமல் எஃப்சி காட்டிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நம்ம நார்மலாக ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டாலே ஓகே தான். பட் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா Polymer sealant இது தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதில் என்னெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும்னா சிலிக்கான் டை ஆக்சைடு SiO2 இருக்குது இல்லையா, அது, அப்புறம் அக்ரலிக், பாலியூரித்தேன், இது போக இன்னும் கொஞ்சம் காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா ஒரு ஒரு பிராண்டும் இந்த Polymer sealant coating இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சீலண்ட் கோட்டிங் நிறையா வந்து பிராண்ட் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லிங்க. ஆட்டோ மேஜிக் இது ஒரு இந்த ப்ராடக்ட்டு. இதுலேயே வந்து ரூபஸ், அதாவது நான் பிராண்டை சொல்ல விரும்பல, நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அதில் இருக்க காம்பவுண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தோட சிலிக்கான் டை ஆக்சைடு பேஸ்டு இல்லாமல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, டெட்ராஃப்ளோரோஎத்லீன், பாலி டெட்ராஃப்ளோரோஎத்லீன், Teflon. டெஃப்லான்ங்கிறது அந்த ட்ரேட் நேம்ங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல் நேம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பாலி டெட்ராஃப்ளோரோஎத்லீன், PTFE அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதுவுமே வந்து ரிலையபிள் தாங்க. அரௌண்ட் ஒரு 260 டிகிரியிலேருந்து 300 டிகிரி செல்சியஸ் வரை தாங்கும். அதுதான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த நான்ஸ்டிக் இருக்குது இல்லையா, நான்ஸ்டிக் டவா, அதில் வருது. அதை தான் நம்ம இங்கே பெயிண்ட்டுக்கு மேலேயும் போடுதோம். ஏன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா லோ ஃப்ரிக்ஷனல் கோஎஃபிஷியன்ட், அதாவது ஃப்ரிக்ஷன் வந்து சாலிட் சர்ஃபேஸ் இதில் உரசும் போது ஃப்ரிக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க ஜென்ரேட் ஆகும். ஆனால் அதோட டியூரேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப கம்மிங்க, ஒரு 4 to 6 month தான் இருக்கும். அதுவும் நம்ம ஊரில் அடிக்க வெயிலுக்கெல்லாம் கொண்டு வந்து விட்டீங்க அப்படின்னீங்கன்னா மார்ச் மாதம் போட்டாலே ஜூன் மாதத்தில் அந்த கோட்டிங் வந்து காலி ஆயிருங்க. அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுக்கு வந்திருக்கோம். அதாவது டெஃப்லானை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அட்வான்ஸாக வந்திருக்கக்கூடிய அந்த Polymer இருக்குது இல்லையா, இதில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா சிந்தட்டிக் ரப்பரும் இருக்குங்க. ஆல்ரெடி இதில் காம்பவுண்ட்ஸ்லாம் சொல்லிட்டோம். யூரித்தேன் பேஸ்ட்டும் இருக்குது, எபாக்சி பேஸ்ட்டும் இருக்குது. அது போக பாலிவினைல் குளோரைடு பிராண்டை பொறுத்து இந்த காம்பவுண்ட் எல்லாமே இருக்குது இல்லையா, அதோட அளவு வந்து வேரி ஆகுங்க. அதை டிபெண்ட் பண்ணி தான் இதோட லைஃபுமே இருக்கும். Polymer sealant அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் ரேட் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது, இந்த இது வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது இந்த பிராண்ட் அப்படின்னு ஸ்கிப் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிராண்டு ஒர்த்தா அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, இது பண்ணதுக்கு முன்னாடி இதில் சில பல ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணுவோம். இங்கே வாங்க, இந்த இடத்த வந்து பாருங்க, ஆக்சிடேஷன் ஆகி இருக்குது இல்லையா? இந்த இடத்துல பாருங்க, இது எல்லாமே நம்ம பண்ணது தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஆக்சிடேஷன் ஆகிருக்குது இல்லையா? இது ஏன் அப்படின்னா இந்த இடம் வந்து இம்பேக்ட் ஆகி வேலை பார்த்துருக்குறாங்கங்க. வண்டி இந்த இடத்துல கொலிஷன் ஆகிருக்கு ஃபார்வர்டில். அதில் வந்து டிங்கரிங் ஒர்க், பேட்ச் ஒர்க் பண்ணுறப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்கே லப்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, பாடி ஃபில்லர், அது யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா எபாக்சி பேஸ்ட்டும் இருக்குது, யூரித்தன் பேஸ்ட்டு பாடி ஃபில்லரும் இருக்குது, நார்மலாக உள்ளதும் இருக்குது. இப்போ நம்ம லோக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது உள்ளே இருந்து மெட்டலோட ரியாக்ட் ஆகிட்டு இருக்குங்க. அப்படியே ரியாக்ட் ஆகும்போது இதில் வந்து ஆக்சிடேஷன் ஆகும். இதை வந்து ஆக்சிடேஷனை வந்து சீல் பண்ணுதுங்க. ஆக்சிடேஷன் ப்ளஸ் பெயிண்ட் ஃபேட் ஆகுது இல்லையா, அது போக நிறைய கெமிக்கல்ல இருந்து பெயிண்டை ப்ரொடெக்ட் பண்ணுது. நிறைய பேர் வந்து நம்ம ஒன்லி மெக்கானிக்கல் வீடியோ மட்டும் தான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ப்ராடக்டோட வீடியோ வேணும், அதாவது பெயிண்டை ப்ரொடெக்ட் பண்ணணும், வெஹிக்கிளை ப்ரொடெக்ட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த இடம் வந்து ஆக்சிடேஷன் ஆயிருக்குது இல்லையா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இனிஷியலாக இது பெயிண்ட் பண்ணி டைரக்டா இந்த சீலன் போட்டிருந்தோம் அப்படின்னோம்னா இந்த மாதிரி ஆக்சிடேஷன் ஆகுறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாங்க. அப்புறம் இந்த வந்து பெயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இது வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபேட் ஆகி தான் இருந்துச்சு. ஏன்னா அரௌண்ட் ஏஜ் 20 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா, பெயிண்டும் வந்து லாஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறாங்க, சரியான ஃபினிஷிங் இல்லை. இப்போ இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஏன் இத்தனை பேடு இத்தனை காம்பவுண்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா இதுதாங்க செராமிக் கோட்டிங். இதுவுமே சிலிக்கான் டை ஆக்சைடு தான். நம்ம இதுவும் சிலிக்கான் டை ஆக்சைடு SiO2ன்னு சொல்கிறோம். பட் இது எங்கே டிஃபர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூட குரோமியம் ஆக்சைடு, டைட்டானியம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரேர் மெட்டல்ஸ் ஆக்சைடு இருக்குது இல்லையா, அது யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட டியூரேஷன் அப்புறம் சர்ஃபேஸ் ஹார்ட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இது போக இப்போ graphene coating, paint protection film இது எல்லாமே வந்துருச்சு. பெயிண்ட் ப்ரொடெக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக அப்லோட் பண்ணுவோம். அதில் பிவிசி டைப்பும் இருக்குது, பாலிவினைல் குளோரைட், பாலியூரித்தேனும் இருக்குங்க. பாலியூரித்தேன் தான் லைஃப் அதிகம். சேம் டைம் ஹீலிங், செல்ஃப் ஹீலிங்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்க்ராட்ச் ஆகுனா அதுவே வந்து அந்த இடத்த வந்து சரி பண்ணிக்கிடும் அப்படின்னு. அது வந்து பிவிசியோட பாலிவினைல் குளோரைடை விட பாலியூரித்தேன் தாங்க ஜாஸ்தி. ஓகே, நம்ம இப்போ நம்ம கான்செப்டுக்கு வருவோம். இந்த மூணு காம்பவுண்ட் வச்சிருக்கோம் இல்லையா, ரப்பிங் காம்பவுண்டுன்னு ஒன்று வச்சிருக்கோம். இதுக்கு ஒரு பேடு ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹை டென்சிட்டி ஃபோம் பேடு. இது அதிகமான லேயரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அப்புறம் இது கட் பண்ணும்போது ஜென்ரேட் ஆன அந்த ஸ்வில் மார்க் இருக்கு இல்லையா, ரவுண்ட் ரவுண்டா திட்டு திட்டா, அது வந்து அதாவது ஸ்வில் மார்க்குங்கிறது ஸ்கிராச் மாதிரி, அதை வந்து இது கட் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஃபினிஷிங் காம்பவுண்ட். இதுக்கு வந்து நல்ல ஒரு காட்டன் பேடு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து லோ டென்சிட்டி ஃபோம் பேடுங்க. இப்போ இதே பேடு தான் இதுக்கும் யூஸ் பண்ணுவோம் நம்ம வந்து. அப்புறம் இதனால ஜென்ரேட் ஆகக்கூடிய ஹீட் இருக்கு இல்லையா, அதுல தான் வந்து இது வந்து இது மேலே போய் பிடிச்சிக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரஜன் பாண்ட் ஜென்ரேட் பண்ணுங்க. அதனால தான் வாட்டர் வந்து இதுல ஒட்டாது, ஹைட்ரோபோபிக் எஃபெக்ட்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து இதுல இருக்கும் ஹைட்ரஜன் பாண்ட் அப்படின்றதுனால. இதே நம்ம இது என்ன Teflon coating use பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஃப்ளோரின் நம்ம சொல்கிறோம், பாலி டெட்ராஃப்ளோரோஎத்திலீன் CF2, அந்த ஃப்ளோரின் தாங்க பாண்ட் ஏஜென்ட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரஜன். ஸோ இது வந்து கோவலன்ட் பாண்டுன்னு சொல்லுவாங்க. டியூயல் பாண்டில் வந்து பெயிண்டோட போய் பைண்ட் ஆகும். அது ஃப்ளோரின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட பாண்ட் வந்து ஹைட்ரஜன் பாண்டை கம்பேர் பண்ணும்போது வீக்காக தாங்க இருக்கும். ஸோ அதனால அதோட டியூரேஷன் வந்து கம்மிங்க. இப்போ உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டையுமே நான் கம்பேர் பண்ணி சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலிக்கான் டை ஆக்சைடு பேஸ்டு. இதுலேயே இது கூட நிறைய காம்பவுண்ட் மிக்ஸ் பண்ணுவாங்க. பிராண்டை பொறுத்து அந்த காம்பவுண்டோட அளவு ரேஷியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். யூரித்தேன் இருக்கும், அது கூட வந்து பிவிசி இருக்கும், பாலிவினைல் குளோரைடு, அப்புறம் சிந்தட்டிக் ரப்பர் இருக்கும், அக்ரலிக் ரெசின் இருக்கும். இது எல்லாமே இதில் இருக்கும். இதோட ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டை டிபெண்ட் பண்ணி மாறும். அதை டிபெண்ட் பண்ணி தான் டியூரேஷனும் இருக்கும். அப்புறம் Teflon பாலி டெட்ராஃப்ளோரோஎத்திலீன் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒன்றும் கம்மி இல்லைங்க. ஆனால் அதை விட இது வந்து கொஞ்சம் லைஃப் அதிகமாக இருக்குங்க. இதுதாங்க நம்மளோட கன்க்ளூஷன். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி செராமிக் கோட்டிங்கோ அது போக கிராஃபைன் கோட்டிங், PPF இதை பற்றின டீட்டெயில் பார்த்துருவாங்க. இந்த வெஹிக்கிள் பாருங்க எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது அப்படின்னு. இது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 2005 மேக் வெஹிக்கிள் மாதிரியே தெரியாதுங்க. செமையாக பண்ணியிருக்கோமா. உங்களுக்கு இது வரும்போது வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், உங்களுக்கு காட்டணும்னு. பட் ஆனால் காட்ட முடியலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே போட்டுடலாங்க.